நண்பர்களே வணக்கம். kleinia Grandiflora அப்படின்னா என்ன? முயல் காது மரம். இது ஒரு என்டேஞ்சர்ட் ஸ்பீசஸ். இந்த மரம் எங்க இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, மதுக்கரைக்கு பக்கத்துல எங்களுடைய ஃப்ரெண்டு தோட்டத்துல இந்த செடி இருக்குது. இது ஒரு அழிந்து வரும் மிக அரிய தாவரம், என்டேஞ்சர்ட் ஸ்பீசஸ். இதுல பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளடக்கி இருக்குது. எஸ்பெஷலி வெறிநாய் கடிக்கு இந்த செடியினுடைய வேர்களாகட்டும் இலைகளாகட்டும் இதுல இருந்து மருந்து தயாரிக்கிறாங்க. எங்க? ஜெர்மனியில. இந்த மாதிரியான ஒரு அருமையான மருத்துவ தாவரத்துல ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த செடியை விவசாயிகள் பயிரிடணும். அதற்கு வந்து எப்படி பயிரிடுறது, அதனுடைய விவரங்கள் தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய அலைபேசி எண் ஒன்பது ஆறு சைபர் சைபர் எட்டு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு. இன்னைக்கு இந்த வறட்சியிலையும் இந்த முயல்காது மரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு பாருங்க. இன்னும் மேல போகும். கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு அடிக்கு மேல இந்த செடி குறு மரமா வளர்ந்துரும். இந்த செடியை விவசாயிகள் வந்து பயிரிட்டு அதுல இருந்து வருமானம் ஈட்டலாம். நீங்கள் இது சம்பந்தமான விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.